இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். அதில் நல்லா நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆறு மாதிரி நெய் ஊற்றிக்கோங்க. இதில் முந்திரி திராட்சையும் போட்டு இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுத்து பொரித்து எடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உப்பி வரும், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி இருக்கையில் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு ரவைங்க, வெள்ளை ரவை சேர்த்திக்கோங்க. இதை வந்து அதே கடாயில் நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த ரவையை நம்ம நெய்யில் பொரித்து எடுத்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாம் இந்த டிஷ் ஃபுல்லாகவே நெய் தான் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியே பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. கண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம அந்த லைட்டாக செவந்து வர்ற அளவுக்கு லைட்டாக தான், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. சும்மா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் தண்ணி வந்து ரெண்டரை கப் தண்ணி ஊற்றுறேங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிண்டிக்கோங்க, கரண்டி வச்சு. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் இருக்கும், கட்டி விழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி கண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கிண்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கப்பு சர்க்கரை, எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு நம்ம ஜீனி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஜீனி எடுத்து இந்த மாதிரி கிண்டிக்கலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். ரவை அளவுக்கு நம்ம வந்து ஜீனி எடுத்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் ஜீனி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி ஒரு கப்புக்கு ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி தான் கரெக்டாக இருக்கும். இந்த ரேஷியோ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கல்யாண வீட்டு கேசரி அதே டேஸ்ட்டில் சூப்பராக ரெடி ஆயிருங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி நம்ம கட்டி விழுகாமல் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லோ ஃபுட் கலர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கண்டி விட்டு கி கிண்டிக்கங்க. இந்த கட்டி லைட்டாக இருக்கும், ஆனால் இப்போ நம்ம கிளற கிளற அது மாறிக்கும், போயிடும். நம்ம சர்க்கரை போட்டோன்னே இது மெல்ட் ஆகுது பார்த்திங்களா? அந்த சர்க்கரையெல்லாம் க கரைஞ்சி இந்த கேசரி வந்து அப்படி இதாயிரும், தண்ணியாட்டம் இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த மாதிரி கிண்டிட்டு இருக்கணும். லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஹையாக வச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிட்டு நம்ம கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கும். நெய் வந்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் வந்து இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நெய் ஊற்றிட்டோங்க, இந்த மாதிரி வரும். நெய் ஊற்றியாச்சு. இது வேகுது. இது கிட்டத்தட்ட முக்கால்வாசி வெந்துருச்சு, ஒரு ரெண்டு நிமிஷம் தான். இப்போ நம்ம முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம். இது லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்சு, ரொம்ப வேண்டாம், போடாமல் விட்டுறாதீங்க. இது போட்டால் தான் அந்த ஸ்வீட்டோட இது டேஸ்ட்டு வந்து நல்லா கொடுக்கும். எப்பயுமே எந்த ஸ்வீட் பண்ணாலும் லைட்டாக ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், இதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக நான் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நம்ம கரெக்டான ரேஷியோ. நம்ம ஏலக்காய் தூள் போட்டு நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். வெந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. நம்ம பொங்கலுக்கு இட்லி தோசை கூட வந்து டக்குன்னு ஈவினிங் வந்து நம்ம என்ன ஸ்வீட்டு ஏதாவது சாப்பிட நினச்சி டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியான ரெசிபிங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றக்கே ஆசையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான்.